வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. வேதம் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரியவாளின் குழைவு என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு காத்தால கொஞ்சம் நிறைய சோமாஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து கூடேன் பெரியவா. கனவுல கேட்டு வியப்பில் ஆழ்த்திய சம்பவம். மகா பெரியவா சன்னியாசம் ஏத்துண்ட காலத்தில் இருந்து முக்தி அடைகிற காலம் வரைக்கும் நாவுக்கு அரசராகத்தான் இருந்தார். அதாவது உணவுல தனிப்பட்ட விருப்பம்னு அவருக்கு எதுவுமே இருந்ததில்லை. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் நெல்பூரி மட்டுமே அவரோட ஆகாரமாக இருந்தது. அப்படிப்பட்ட மகான் தன்னோட பக்தி ஒருத்தரோட கனவுல காட்சி தந்து சோமா செஞ்சு எடுத்துட்டு வா அப்படின்னு உத்தரவிட்டார்னா அது அபூர்வமான சம்பவமாக இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மகாபிரிவாளோட பரமபக்தியான மாமி ஒருத்தர் சென்னையில் இருந்தார். அவளுக்கு ஐம்பத்தஞ்சு அல்லது அறுபது வயசு இருக்கும். ஒரு நாள் விடிய காத்தால நேரம் அந்த மாமியோட கனவுல மகாபெரியவா தரிசனம் தந்தார். எப்போதும் ஆச்சாரியாலே நினைச்சுட்டு இருக்கிற அந்த மாமிக்கு கனவுல அவரோட தரிசனம் கிடைச்சதும் அப்படி நெஞ்சொருக்கி போயிட்டா. உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்த்து போச்சு. அப்படியே ஆச்சாரியா முன்னால மண்டியிட்டு நமஸ்காரம் செஞ்சா. வாசல்யத்தோடு அந்த மாமியை பார்த்த மகாபெரியவா, நாளைக்கு கார்த்தால கொஞ்சம் நிறைய சோமாஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து கூடேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டென்று மறைஞ்சிட்டார். நல்ல சொப்பனம் கண்டா அப்படியே தூங்கிட்டு இருக்கக்கூடாது, உடனே எழுந்துக்கணும் சாஸ்திரம் சொல்றது. அதனால சட்டுன்னு எழுந்துண்ட அந்த மாமி மளமளன்னு குளிச்சு வழக்கமான பூஜையெல்லாம் செஞ்சுட்டு சோமாஸ் தயார் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட்டான். சோமாஸ் பண்ணுறச்சே எல்லாம் அந்த மாமியோட மனசுல ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் ஓடித்து, ஆச்சாரியா ஆச்சார நியமம் உடையவராச்சே, அவர் எதுக்கு சோமாஸ் கேட்கிறார்? பசிக்கு நெல்பொறி போதும்னு நேதி வச்சுட்டு இருக்கிறவர் ருசிக்கு பட்சணம் வேணும்னு கேட்பாரோ? ஒருவேளை தனக்குத்தான் ஏதாவது பிரமையா இருக்குமோ? நாம பாட்டுக்கு இதை செஞ்சு எடுத்துட்டு மடத்துக்கு போய் பெரியவா முன்னிலே வச்சு அவர் இதெல்லாம் என்னங்கிற மாதிரி கேட்டுட்டார்னா குத்தமா போயிடுமே, அதை எப்படி போக்கிக்கிறது? இந்த மாதிரி என்ற கேள்வியெல்லாம் தள்ளிட்டு ஜெய ஜெய சங்கரா ஹரஹர சங்கரான்னு சொல்லிண்டே சோமாஸ் பண்ணி முடிச்சான். மொத்தமாக ஒரு பெரிய ஓலைப்பெட்டியில் போட்டு எடுத்துட்டு ஸ்ரீமடத்துக்கு போய் சேர்ந்தா. அங்கே போய் பெரியவாளி தரிசனம் பண்ண வந்திருந்த பக்தர் கூட்ட வரிசையிலே நின்னா. அப்பவும் அவ மனசுக்குள்ளே, இதை அவர்தான் கேட்டிருப்பாரா, நாம கனவுல கண்டது ஏதோ தப்பான பிரமையா புரிஞ்சுட்டோமா அப்படிங்கிற சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் ஆச்சாரியர்களோட அணுக்கத்தொண்டர் ஒருத்தர் அங்கே வந்தார். மாமி, மகாபெரிவா உங்களை கூப்பிடுறார் அப்படின்னு சொன்னார். சோமாஸ் இருந்த ஓலைப்பெட்டியை தூக்கிட்டு வேக வேகமாக ஆச்சாரியா முன்னால் போய் நின்னா அந்த மாமி. என்ன சோமாஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டியா? ஒரு அறுபது இருக்குமா? மகாபெரியவா கேட்ட முதல் வார்த்தையே அந்த மாமி அப்படியே மலைச்சு போய் நிற்க வச்சது. ஒன்று கனவுல வந்து சோமாஸ் கேட்டது நான் தான் அப்படி நிரூபணம் பண்ணுற மாதிரி சோமாஸ் எடுத்துட்டு வந்துட்டியான்னு கேட்டது. அடுத்தது என்னவோ பக்கத்தில் இருந்து எண்ணி பார்த்து வர மாதிரி கரெக்டாக அறுபது இருக்கான்னு கேட்டது. அப்படியே சிலிர்த்து போய் நின்ன மாமி கேட்டு அடுத்த வார்த்தையை சொன்னார் ஆச்சா. என்னடா இது, சன்னியாசிக்கு எதுக்கு பட்சண ஆசை, சோமாஸ் எடுத்துட்டு வர சொல்கிறாரேன்னு நினைச்சியா? இதெல்லாம் வேத பாடசாலை படிக்கிறாளே அவளுக்கு தரத்துக்காகத்தான் கேட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளே இங்கே வருவா, நீயே உன் கையால் கொடுத்துடு. அவர் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தா வேத பாடசாலையில் படிக்கிற மாணவர்கள்.
அப்போதான் பெரிய அதிசயமே நடந்தது. ஆச்சாரியா சொன்னபடியே எல்லோரும் வரிசையில் வர ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு சோமாசை கொடுத்தா அந்த மாமி. ரொம்ப சரியாக முப்பது பேர் வந்திருந்தா. ஒரு சோமாஸ் கூட குறையாமலும் கூடாமலும் கரெக்டாக அறுபது கணக்காக பத்தித்து. ஆச்சாரியோட ஞான திருஷ்டியை உணர்ந்து அங்கே இருந்த எல்லோரும் அப்படியே சிலிர்த்து போய் ஜெய ஜெய சங்கரா அரர சங்கரான்னு சொல்ல ஆரம்பிச்சா. ஆச்சாரியா பட்சணங்களோட எண்ணிக்கை சரியாக அறுபது இருக்குன்னு சொன்னதும் கனவுல சோமாஸ் கேட்டது தான் தான் நிரூபணம் செஞ்சதும் மட்டும்தான் அவளுக்கெல்லாம் தெரியும். ஆனால் குறிப்பாக சோமாஸ் தான் வேணும்னு ஏன் கேட்டாங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த ரகசியம் என்னன்னா, வேத பாடசாலை மாணவர்கள் சிலர் தங்களோட பாடசாலைக்கு பக்கத்தில் ஒரு பட்சண கடையில் சோமாஸ் விற்கிறதை பார்த்திருக்கா. பாடசாலை விதிப்படி அந்த மாதிரி விற்கிறதை எல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது. இருந்தாலும் அவளுக்கு சோமா சாப்பிடணுங்கிற ஆசை வந்திருக்கு. அதை தன்னோட ஞான திருஷ்டியில தெரிஞ்சுட்டு தான் அவளோட ஆசை பூர்த்தியாகிறதுக்காக இப்படி ஒரு திருவிளையாடலை பண்ணி இருந்தார் மகாபெரியவா. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.